அந்த மாதிரியே பை ரோடு வந்தேன் கொச்சின்லேருந்து ரொம்ப டைட்டா இருந்துச்சு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது ஒரு பத்து பத்தரை மணிக்கா கொஞ்சம் பழைய சாதமும் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு மொத்தமாக சாப்பிட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்க இவ்வளோ டயர்டாக வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தூங்கிட்டேன் தூங்கிட்டே இருக்கிறது உலகத்தில் வேறு எதுவுமே வேண்டாம் என்னத்துக்கு ஆன நடிச்சா அது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அழகாக போயிட்டுருக்கு என்னென்னமோ கனவெல்லாம் வந்துட்டு இருக்கு திடீர்னு தியாகுசாருடைய அந்த வாய்ஸ் ஒரு கன கம்பீரமான வாய்ஸ் ஃபோனில் இருந்து இந்த ஓசி கிளம்பலையார் ஐயோ இது மறந்துட்டார் அப்படி ஐயோ சார் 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 சாரி சார் சாரி சார் என் வீட்டுக்கார வேணா என்னை பிச்சு எடுத்துடுறாரு நீங்கள் வரேன் கரெக்டாக சொல்லிவிட்டு வர கரெக்டாக மெசேஜ் அனுப்புகிறாரு அதாவது ரொம்ப ஒரு மிலிட்ரி மாதிரி தியாகு சார் கரெக்டாக பங்கச்சுவலாக எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோரில் ஃபஸ்ட் டைம் சார் ப்ரொடியூஸ் பண்ண படம் கொம்பேரி மூக்கன் அந்த படத்தில் நான் ஹீரோயினாக நடித்தேன் சரிதா மேம் இருந்தாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களும் இருந்தாங்க அந்த படம் தான் நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணேன் அவரோட அவன் அப்போவே ராஜா யுவ யுவராஜான்னு இன்னொரு படம் ரெண்டு மூணு படம் சார் கூட பேராவும் ஆக்ட் இருக்கேன் ப்ரொடக்ஷன்லேயே ஆக்ட் இருக்கேன் இந்த ப்ரொடக்ஷனில் நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்லணும் இது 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 தவிர முக்கியமான ஒரு தருணம் வேறு கிடைக்காது பிரச்சு ப்ரச்சூ அப்போ அவர் அவரும் சின்னவரும் நானும் சின்னவதான் தான் இப்போது நான் டயன்த்தோடு வந்துட்டேன் சினிமாவில் வந்து ஒரு வருஷம் ஆச்சு தியாகசாரும் நானும் ஆக்ட் பண்ணுற படம் இன்னொரு படம் அந்த படம் ட்ரெயினில் ஷூட்டிங் அப்போ செங்கல்பட்டு ஸ்டேஷனில் தான் ஷூட்டிங் வந்தாகணும்னு சொல்லியாச்சு ஆனால் தேவசார் என்னமோ முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கிற போல இருக்குது கிளைமேக்ஸ் நடந்துட்டுருக்குங்க இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணுவோம் சொல்லிப்போம் ஏதாச்சும் உங்கள் கேட்குற மாதிரி இல்லை ஏவி மேலே இது பிரசாத் இல்லை செட்டு போட்டு பிரசாத் சார் தேவையு பிரசாதே பிரசாத் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் செட்டெல்லாம் போட்டு அவருக்கு நடந்துட்டுருக்கு கிளைமேக்ஸில் வில்லுங்கள்லாம் என்ன கட்டி போட்டிருக்காங்க நான் வேறே ஆ வச்ச ஆ அந்த ஸ்டைல் பழைய அப்படி உட்காந்துருக்கேன் ஃபை எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுற மாதிரி பண்ண பண்ண மாதிரி மேலேயே டச் பண்ணாமல் ஆ ஆ அப்படி ஆக் பண்ணுவாங்க நம்ம மேலே படவே படாத அவங்க க எவ்வளோ சேஃபாக வச்சுக்கோங்க அதெல்லாம் நடந்துட்டுருக்கு பார்த்தா வெளியே வந்தால் அந்த படத்தோட ஆளுங்க வந்து நிற்கிறாங்க உருசி என்ன உருசி வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீட் பண்ணலாமா இதெல்லாம் ஒன்றும் நல்லாயிருக்காது நீங்கள் கேளுங்க போய் தியாகசார்ட்ட கேட்டு நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க ஒவ்வொரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு தியாக சார் வேறு பிஸியாக இருக்கார் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் ஆக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் ஃபைட் பண்ணோம் அவர் நான் முதல்ல போய் ஏ ஜெகந்நாத் சார் டைரக்டர் கிட்ட கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிற்கிறாங்க ஏம்மா அவனுக்கு எந்த ஊர் அப்படின்பார் அவர் அப்போ என்கிட்ட எல்லாம் சொன்ன முதல்ல எல்லாம் எனக்கு பயம் அப்புறம் என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க உங்கள் ஊர் தான் சார் சொல்லிவிடு அப்படின்னு அதனால் நான் அப்புறம் அப்புறம் சார் உங்கள் ஊர் தான் சார் நல்லா சொன்னேன் இப்போது ப்ரொடியூசர் நிற்கிறாரு அவர் தான் ஹீரோ அவரை போய் கேடு அப்படின்ட்டு நான் போய் சார் தியாக சார் தேக சார் ஒரு நிமிஷம் வாங்கலை அவங்க வந்து நிற்கிறாங்க ஒரு அஞ்சாவது தடவை அவரை போட்டு பிச்சு பிடுங்கி எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாது தெரிஞ்சு போச்சேன் நான் மெச்சூரிட்டி இல்லை வயசும் இல்லை இது இதுக்கு ஒன்றுமே புரியவும் புரியலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல இங்கேவா ஒரு ஊசி நல்லா கேட்டுக்கோங்க உங்கள் இப்போ அவசரப்பட்டு பிரயோஜனம் இல்லை நான் சொன்னேன் ஒரு வருஷம் உங்ககிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அங்கே தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம் ஒர்க் பண்ணலான்னு சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்டில் கொண்டு போய் நஷ்டம் தானே உங்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டேன் ஆமாம் சார் ஐயோ பயங்கர நஷ்டம் அதனால் கவலைப்படாதீங்க அவங்க போய்ட்டு ஒரு பக்கம் கிளம்பிடுவாங்க நீங்கள் இதை கவனிங்க அப்படின்னு நான் இங்கே உள்ளே உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் இருக்கு இவங்க நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் இது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வண்டியில் அவ்வளோ நேரம் இருந்தால் அப்புறம் வெளியவே வரவே மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு இப்போ நான் சார் கவலைப்படாதீங்க சார் தியாகு சார் ட்ரெயின் வெஸ்ட் மாம்பழத்தில் நிற்கிது அந்த ட்ரெயினில் நீங்கள் வந்து பத்து நாள் கூட எடுத்துக்கங்க அவர் சும்மா பார்க் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டாரு நீங்கள் பணம் பண்ணலாம் கொடுக்க வேண்டும் என்னதே தியாகுசார் ட்ரெயின் வெஸ்ட் மாம்பரத்தில் நிற்குதா ஏமா நீ என்னம்மா படித்த நீ ஒரு ஒன்பதாவது படித்தேன் பரீட்சை எழுதினே இல்லையா இல்லை சார் பரீட்சையில் தான் முந்தா நடிச்சு ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தலை செல் இருந்துருப்பேன் சென்ற கவர்மெண்ட் ட்ரெயினை வந்து தியாகுசாருக்கு பார்க் பண்ணுறதுக்கு வெஸ்ட் மாம்பரத்தில் விடுறாங்களா யாருமா அவனுக்கு சொன்னது தியாகு சார் தான் சொன்னது அது சரி உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிக்கிட்டு தான் சொல்லியிருக்கேன் எனக்கா அவமானத்த அப்படி மறுநாள் போய் தியாகுஜி ஏன் தியாகுஜி அப்படி சொன்னீங்க அப்படின்னா அவருடைய ஒரு பெருமான் சிரிப்பு இருக்கு ஏதோ திருடி தின்ன மாதிரியே சிரிப்பார் ஸோ அன்றில் இருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இமையலையும் அளவும் குறையவே இல்லை இமையலவும் பிரச்சிவ நான் ஃபர்ஸ்ட்டு நான் எந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பித்தோமோ பார்த்தோமோ தமிழ்ங்கிற படத்தில் தான் நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பிரச்சு எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அர்த்தராத்திரத்துலேயும் கூப்பிட்டுட்டு பிரச்சு இப்படி இருக்குது தியாகுஜி இப்படி இருக்குதுன்னு சொன்னாக்கா வரக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷனில் தடவையும் மன்னராக எடுத்தாங்க அப்பவும் என்ன கூப்பிட்டார் தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணும் நல்ல ஒரு கேரக்டர்